அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. வாங்க, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்கேன். ஸோ நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டிடுங்க. ஓகே, மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் நான் சண்டே சண்டே இன்றைக்கி. ஸோ சண்டேல வந்து என்னடா ஸ்பெஷல்னு கேட்டிங்கனாக்கா, சண்டேல வந்து முட்டை ஃப்ரை பண்ணுறேன். ஸோ அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வச்சாச்சு, முட்டை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை பார்ப்போம் வாங்க. கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்களே. பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சு எடுத்து தனியாக வச்சாச்சு. சரிங்களா? அந்த முட்டை ஓடு இருந்து எடுத்தாச்சு. ஸோ முட்டையோட மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது ரெடியான உடனே முட்டை போட்டு பார்க்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குக்கரில் ரைஸ் ஒயிட் ரைஸ் ரெடி ஆச்சு. ஸோ இதுதான் இப்போதைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ வாங்க பார்ப்போம். அதே மாதிரி இந்த சாப்பாடு பண்ணக்கூடிய ஒரு சமையல் கட்டுன்னு சொல்லி சமையலறை, அதில் வந்து நம்ம செஞ்சு பார்த்தா தான் தெரியும் நம்மளுடைய அதனுடைய கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ சும்மாலாம் சொல்லிடக்கூடாது, சும்மாலாம் நானும் செய்கிறேன்னா செஞ்சிட முடியாது. ஸோ அதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் செய்ய முடியும். சரிங்களா? ரொம்ப பெரிய ஒரு ஃபேக்ட்ரி ஒர்க்குங்க அது. நிஜமாக ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற மாதிரி தான் அது. ஃபேக்ட்ரி ஒர்க்கு தான் அது. ஆமாம், அந்த ஃபேக்ட்ரி ஒர்க்கு தான் அது. என்னென்னா அது செய்கிறதுக்குலாம் வந்து ஒரு பொறுமை இருக்கணும். பொறுமை கூட வந்து ஒரு திறமை இருக்கணும். அது ரெண்டு இருந்துச்சுனாக்கா பிரமாதமாக சாப்பாடு செய்யலாம். அது ரெண்டு இல்லைன்னு வச்சுங்களேன், அது என்னவே செஞ்சாலும் மைனஸ் தான் அது. ஆமாம், சரிங்களா? வாங்க நம்ம பதிவில் நான் செய்கிறேன், நான் இப்படி சாப்பிடும்போது நான் உங்களுக்கு பதிவு காட்டுறேன். வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் வந்து எங்களுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்ததை அதை இப்போது கொஞ்சம் டெவலப் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சாமான கழுவிக்கிறதுலேருந்து இந்த மாதிரி ஏதோ சாதம் வச்சுக்கிறது, கொஞ்சம் ஏதோ முட்டையை வச்சுட்டு கொஞ்சம் மசாலா பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து எங்கள் அம்மா சொன்னது தான் அது. ஸோ அதை கொஞ்சம் பயன்படுத்தி கொஞ்சம் டெவலப் பண்ணிவிட்டு காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணின்னு கொஞ்சம் சரி பண்ணி சாப்பிட்டு போயிட்டுருக்கோம். அவ்வளோதான். அதோட அம்மா சொன்னது தான் வந்து எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. ஸோ நமக்கு அதை சொன்னதை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது கஷ்டப்பட்டு இவ்வளோ செய்கிறோம், நம்ம கையால் நம்ம செஞ்சு சாப்பிட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செய்கிறோம். ஆனால் செய்யும்போதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு தான் செய்கிறோம். ஆனால் சாப்பிடும்போது மட்டும் ஒரு ட்விஸ்ட் வைக்கும் பாரு, அது வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக அதை பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் யாரோ இது மாதிரி சொந்தமாக செஞ்சு செல்ஃபாக செஞ்சு இந்த மாதிரி அனுபவம் ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவாங்க. ஓகே, வாங்க பார்ப்போம். நம்மளோட எக்கு போடக்கூடிய மசாலா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வாங்க பார்ப்போம். இன்றைக்கி வந்து என்னோடய குக்கிங் தான் செல்ஃப் சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் எப்படி பார்த்துடலாமா? பார்த்துருமே. உப்பு காரமெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குங்க. ம் பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மசாலா முட்டைக்கு பண்ணக்கூடிய மசாலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறக்கக்கூடிய டைம் வந்துருச்சு. சரிங்களா? அதை தான் பார்த்துட்ருக்கோம், அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். முட்டை மசால் ரெடி ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இறக்கக்கூடிய டைம் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு அதில் மசாலா டிப் பண்ணி வச்சுருவோம். டிப் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? வாங்க, மசாலா ரெடி. முட்டை மசாலா யாருக்காவது இது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன், ஏதாவது தவறுதல் இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். ஓகே ஓகே வாங்க சாப்பிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சாப்பிடுவோம் வாங்க. ஓகே, முட்டை மசாலா ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். மூடி வச்சாச்சு. ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஓப்பன் பண்ணுவோம். அதை குக்கரை ஓப்பன் பண்ணுவாங்க. ஒயிட் ரைஸ் நம்மளோட இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இதுதாங்க, ஒயிட் ரைஸ் அப்புறம் வந்து எக் மசாலா தான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி நம்மளோட சண்டே ஸ்பெஷல் இதுதான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியாக மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி சாப்பிடக்கூடிய டைம் ஆச்சு. வாங்க சாப்பிடுவோம். வாங்க சாப்பாடு எடுப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா. முட்டை மசாலா எடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி. வாங்க பார்ப்போம். முட்டை மசால். ஓகே மக்களே, எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ ரெடி பண்ணி இப்போது நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க, நீங்களும் யாராவது இருந்தால் கண்டிப்பாக வாங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி நம்ம இப்போ செல்ஃப் சர்வீஸ் சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம செஞ்ச சாப்பாடு எப்படி பார்ப்போங்கன்னு. Okay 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 okay. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு பதினொன்றரை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஒரு மணிக்கு முடிஞ்சுது. இப்போ கரெக்டாக ஒரு மணிக்கு சாப்பிடக்கூடிய டைமு. ஸோ ஒரு மணிக்கு சாப்பிட உட்காந்துட்டோம். ஓகே, ஏதோ ஒரு சின்ன குறைச்சல் இருக்குது. அது சின்ன குறைச்சல், அதான் சொன்னேன் இல்லையா, அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாலும் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லி அந்த ட்விஸ்ட்டு வச்சு பார்த்தீங்களா? ஆமாம், ஏதோ கொஞ்சம் ஒரே ஒரு குறை இருக்குது. ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ரைட். பசிக்கு ருசி அறிவானா அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்குது. ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு சாப்பிட்லாம் வாங்க.